Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் பாறை மீன் குழம்பு செஞ்சுருக்கேங்க. மீன் வகையிலே பாறை மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாறை மீன். Bangalore to Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இதில் வாழை இலையும் நான் சம்மந்தப்படுத்தியிருக்கேங்க. அது என்ன பண்ணியிருக்கேன்னு வாங்க பார்க்கலாம். இப்போ நான் செஞ்சுருக்கிற இந்த மெத்தட் வந்து உடனே சாப்பிட்லாம். அதாவது மீன் வந்து மசாலோடவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி நான் செஞ்சுருக்கேன். நான் எப்படி செஞ்சுருக்கேன் வாங்க பார்க்கலாம். இப்போ மீனெல்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு கொஞ்சம் கலந்து விட்டு நம்ம மீனில் அப்ளை பண்ணணும். இப்போ எல்லாமே நான் கொஞ்சம் தண்ணி கலக்கி நம்ம அப்ளை பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம் மீனெல்லாம். இப்போ நான் மீனுக்கு தேவையான தலை, வால் பகுதிகளெல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். மீதி வந்து வறுக்கிறதுக்காக நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது மீன் க மீன் குழம்புக்காக நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ இந்த மாதிரி டைல்யூட் பண்ணிவிட்டு நம்ம மீனெல்லாம் க மசாலில் கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க. சிம்பிளாக நம்ம மிளகாத்தூள், மல்லித்தூள், இரு உப்பு போட்டாவே போதும். இதுக்கு நல்ல மீனுக்கு காரம் டேஸ்ட்டே கிடைக்கும். நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி வீடியோவும் நான் போட்டிருக்கேன். உடனே சாப்பிட்ற மாதிரி மீன் குழம்பு செய்கிறது எப்படிங்கிற வீடியோ கூட நான் செஞ்சுருக்கேன், போட்டிருக்கேன். பெல் பட்டன் கிளிக் பண்ணி என் சேனலை பாருங்கள், எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், மீனெல்லாம் தடவியாச்சு. அதை நான் ஃபஸ்ட்டு இந்த தலை பகுதி, வால் பகுதியை நான் வறுத்துக்கிறேன். மீதி எல்லா பகுதியும் நான் வறுத்துக்க தான் போகிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக இதை சொன்னேன். அவ்வளோதாங்க. வறுத்துக்கணுன்னா கொஞ்ச நேரம், ஒரு டூ மினிட்ஸ் தாங்க வறுக்கணும், சூடாகணும், அவ்வளோதான். அது வேகக்கூடாது மீனெல்லாம். இப்போ ஒரு வாணலி வச்சு நான் பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு, வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். இங்கே பெரிய வெங்காயம் கூட போடுங்க. சின்ன வெங்காயம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும், அவ்வளோதான். பெரிய வெங்காயம் கொஞ்சம் இனிப்பு தட்டும், அவ்வளோதான். இப்போ நாம் வதக்கிக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போடணும். ஏற்கனவே நம்ம அதாவது போட போகிறோம், இனிமேல் தான் குழம்பு தாளிக்கும் போது நம்ம கருவேப்பிலை போட தான் போகிறோம். அதனால் கொஞ்சமாக இதை அரைக்கிறதுக்காக வேண்டி நான் இது வதக்கிட்டுருக்கேன். கொஞ்சம் புளி, எலுமிச்சை சைஸுக்கும் மேலே அளவு புளி போடணுங்க. கொஞ்சம் இந்த குழம்புக்கு வந்து புளி அதிகமாக தாங்க இருக்கணும் மீன் குழம்புக்கு. அப்போ தான் கொ நல்லா காரசாரமாக புளிப்பாக நல்லா இருக்கும். இப்போது நான் தக்காளி பழம் சேர்த்தி கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கணும். நல்லா வதக்கிட்ட பிறகு கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் இத்தனையும் இதில் நான் கலக்க போகிறேங்க.
இதில் எல்லாமே போட்டு ஒன்றா கலந்து விட்டுற வேண்டியது தான். எண்ணெயிலே கலந்து விட்டால் அந்த நல்லா இருக்கும், டேஸ்ட்டே நல்லா இருக்கும் குழம்பு. அப்புறம் உப்பு நான் சேர்த்தியாச்சு. உப்பு சேர்த்துனா தான் தக்காளி பழம் நல்லா சீக்கிரமாக கரைஞ்சிரும். இப்போ ம நான் சொன்ன மாதிரி எல்லாம் இப்போ போட்டு வதக்க வேண்டியது தாங்க. அப்புறம் தேங்காய் போடணும். பீஸ் பீஸாக நான் கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த தேங்காயும் நான் போட போகிறேன். போட்டு கொஞ்சம் ஒரு வதக்க வதக்கிட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஒரு பக்கம் மீன் எல்லாமே ஃப்ரை பண்ணி ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. அது ஆறட்டும் அந்த மீனெல்லாம். இப்போ இது நான் நல்லா ஒரு அரைச்சி ஒரு கிரேவி தயார் பண்ணணும். அவ்வளோதாங்க. அப்படி ஒரு பெரட்டு பெரட்டி ஆற வச்சிடலாம். நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த சூட்லேயே அது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். மீன் குழம்புனாவே ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்டா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மீன் குழம்பு உடனே சாப்பிட்டாலும் நல்லாவே இருக்குங்க. இப்போ மிக்சி ஜாரில் அதில் சேர்த்திட்டேங்க. இப்போ ஒரு கடாய் வச்சு ஆயில் ஊற்றிக்கிறேன். நான் சீரகம், வெந்தயம், கடுகு மூணுமே போட்டேன். ஆனால் அது ஸ்கிப் ஆகிடுச்சு, சீரகம் வெந்தயம் போடுறது. இப்போ நான் வெங்காயம், கருவேப்பிலை மட்டுமே போட்டிருக்கேன். இப்போ அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் தண்ணி போட்டு கரைச்சி இதில் ஊற்றிட்டேங்க வெங்காய தாளிப்பில். அது ஸ்கிப் ஆகிடுச்சு, அவ்வளவுதான். பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். இதை அரைச்சி வச்ச விழுது. மீன் குழம்புனா இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் செய்வாங்க. இந்த மாதிரி அரைச்சி விட்ட மீன் குழம்பு ரொம்ப பாப்புலர் அந்த காலத்தில். இப்போ நம்ம வதக்கி வச்ச அந்த மீன் கொஞ்ச நேரம் தான் வதக்கணுங்க, ரொம்ப வேகக்கூடாது, அவ்வளோதான். கொஞ்சம் அந்த மசால் பிடிக்கிறதுக்கோசரம் எண்ணெயில் இப்படி இப்படி ரெண்டு திருப்பு திருப்பணும், அவ்வளோதான். அதை வந்து இதில் போட்டுடலாம். அஞ்சே நிமிஷம் தாங்க போதும். பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு லோ ஃப்ளேமில் நம்ம வச்சிடலாம். இனிமேல் இது வந்து கொதிக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ போட்ட உடனே நம்ம இப்போ வந்து கொதிக்குது. நம்ம மூடி வைக்கும்போது லோ ஃப்ளேம் பண்ணிடலாம். இப்போ கொத்தமல்லி தழை தூவியாச்சு. இப்போ ஒரு வாழை இலையை பாதியாக பிரித்து நான் இது மூட போகிறேன். இந்த வாழை இலையில் இருக்கிற ஃப்ளேவர் வந்து அதுக்கு இறங்கும். அப்போ நல்லா டேஸ்ட் கிடைக்குங்க குழம்புக்கு. அதுக்காக தான் நான் இந்த வாழை இலை. சாரி, கொஞ்சம் இருமல் வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு குழம்பு. அருமையான மணக்க மணக்க பாறை மீன் குழம்பு சாப்பிட வாங்க. Thank you for வாட்சிங். என் சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். பெல் ப பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்னுடைய சேனலை பாருங்கள். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு பிடிச்சவையாக இருக்கும், டிஃப்ரென்ஸாக இருக்கும்.
Thank you for வாட்சிங்.